கணினியில் முதுகலை ஆய்வியல் பட்டமும் கல்வியியல் பட்டமும் பெற்றவர். துணை பேராசிரியையாக வாழ்க்கை பணியை துவக்கியவர். பல பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் பேச்சாளர். இயன்றதை செய்வோம் பிறந்த மண்ணிற்கு என்ற கோட்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு நம் Dhuruvam அமைப்பையும் கையில் எடுத்து சிறப்பாக நடத்தி வரும் நிறுவனர் திருமதி பிரீத்தி முரளி அவர்களை நன்றியுரை அளிப்பதற்காக அழைக்கிறோம்.
முதல்ல நம்ம இந்த மண்ணுக்கும் இயற்கைக்கும் கடவுளுக்கும் தமிழுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்குவோம். இவ்வளவு 4 நாட்களுக்கு மேலே புயலே இருந்தாலும் கூட இன்னைக்கு என்னமோ கட்டி போட்ட மாதிரி எல்லாமே அமைதியாக இருக்குது. இந்த ஒரு நிகழ்வு அழகாக இந்த திறந்த வெளியில் நல்லபடியாக நடக்கணுன்றதுனால தானோ என்னவோ, அதனால இவங்க 4 பேருக்கும் முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் தன் முதல் ஆதங்கம், அதாவது தரமான கல்வி இல்லைன்னா அது தற்கொலைக்கு சமம் அப்படின்ற ஒரு பெருமூச்சோட இந்த நூலை துவங்கி கடைசியில் இதை என்னோட ஆதங்கமாக தான் வெளிப்படுத்துகிறேன்ற அந்த நியாயமான வாதத்தையும் வச்சு இந்த நூலை அழகாக முடிக்கிறாரு. ஒவ்வொன்றையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இரவு பகல் இரவு பகல்னு ஒவ்வொன்றையும் சொல்லும் போது ஒரு நாளைக்கு ஐயா சொன்ன மாதிரி 10 பக்கம் இல்லை, கண்டிப்பாக ஒரே நாளில் பாதி புத்தகத்துக்கு மேலே கொண்டு போகிற அளவுக்கு பகுதி வந்து நீண்டிக்கிட்டே போயிடும். போக போக பிரபா மேடம், சூர்யா, ஓவியா எல்லாரும் உங்கள் கூடவே பயணிப்பாங்க. அதனால் அது ரொம்பவே வாக்குவாதமாகவும் நல்ல ஒரு கான்வர்சேஷனாகவும் போயிட்டே இருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும். படித்து பாருங்கள். படித்து பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா 24 வயசுலேருந்து 96 வயசு வரைக்கும் அங்கே படிக்கிறவங்க இருப்பாங்க. படிக்கிறதுக்கும் சரி, சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கும் சரி, அங்கே வயது வரம்பே கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒன்றும் பெருசாக சாதிக்கலைன்ற ஞாபகம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அழகான ஒரு படைப்பை நமக்கு முன்னாடி படிச்சுட்டு இன்றைய நிகழ்வுக்கும் இரண்டாவது முறையாக துருவமோட விதைகள் விருட்சமாவதற்கு முதல் விதையை போட்டவரும் அவர்தான். இன்னைக்கு 5வது முறை வந்து சிறப்பாகவும் செயல்பட்டு கொடுத்தவரும் இந்த 2 பெருமையும் சேரை சேரும். அதனால மிக்க நன்றி ஐயா. தமிழ்துறைக்கு மட்டும் தலைவர் அல்ல, நம் துருவத்துக்கும் ஒரு தலைவர் தான். One of the biggest leader and வெல்விஷர்னு சொல்லலாம். சகோதரர் என்று நான் பாசத்தோடு அழைப்பதுண்டு அண்ணன் ராமராஜ பாண்டியன் அவர்கள். மிக அழகாக வந்து தன்னுடைய பிஸி ஸ்கெடியூல்லையும் ஒவ்வொருவரும் இங்கே வந்து எல்லாருமே திறந்த புத்தகங்கள் தான் உங்களுக்கு. இவங்க ஒவ்வொருத்தரோடையும் நீங்கள் இன்னைக்கு கேட்ட அத்தனையும் ஒவ்வொரு புத்தகம் படித்ததற்கான சமம். அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்ன மாதிரி அவர் ஒரு கோட்பாடு அழகாக கையில் எடுத்துட்டு ஜோக்காவே கொண்டு போயிட்டாரு. இது இல்லைன்னா அது, இது இல்லைன்னா அதுன்னு ஒவ்வொன்றிலையும். ஸோ டூ ஆர் டை அதான் உங்கள் கையில் இருக்கிறது. அதில் என்ன பண்ணணுன்றதை முடிவெடுத்துக்கிட்டு அதை நோக்கி போய் பயணிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குன்ற அழகான கருத்தையும் அண்ணன் எடுத்து சொன்னார். அதனால் அவருக்கும் இன்றைய நாட்களுக்கு மிக்க நன்றி. ஹார்வர்ட் பெரிய ஆம்பிஷன், அந்த இடத்துல ஒரு முறை காலையாவது பதிக்கணும்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு மத்தியில் நம்ம ஊரில் பிறந்து ஒவ்வொரு முறையும் தன்னை அப்கிரேட் பண்ணிக்கிட்டு மேலூர் வெள்ளலூரில் படித்து, அடுத்து அமெரிக்கன் காலேஜுக்கு போய், சென்னை IIT போய், அப்புறம் சிங்கப்பூர் போய், இன்னைக்கு ஹார்வர்டில் கால் பதிச்சுட்டு ரொம்ப சத்தமே இல்லாமல் இன்னைக்கு தான் அவர் சத்தமாக பேசி நான் கேட்டிருக்கேன் இத்தனை வருஷம் பழக்கத்தில். அவ்வளவு அதான் நிறைக்குடம் தழும்பாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் அறிவுபூர்வமாக அவர்கிட்ட பேசுனீங்கன்னா உட்காந்து பேசிட்டே இருப்பார், மழை பெஞ்சாலும் கிளம்ப மாட்டார். அவ்வளோ ஒரு நல்ல பாசத்திற்குரிய மனிதர், பண்பானவர்னு சொல்லலாம். அவரும் அவரோட குடும்பத்தினரும் இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நான் வந்து நம்ம விழாவை சிறப்பிச்சதற்கு. சாலைகள் பற்றி ஐயா வந்து அவரோட புத்தகத்தில் எழுதியிருப்பார். ஃப்யூச்சருக்கு இன்னும் 200 ஆண்டுகளுக்கு தேவைப்படுற அளவுக்கு கூட அதோட சாலை கட்டமைப்பு இன்றைக்குமே இருக்குமா அமெரிக்காவில். அதுக்கு அழகாக கான்ட்ரவர்ஷியலாக ஐயா ஒன்று எழுதியிருப்பார், தங்கமூர்த்தி ஐயா. என்னுடைய ரோடுகளும் வந்து சாலையை பார்க்கும்போது அதுவும் பள்ளி அளிக்கிறதுன்ற மாதிரி அழகான ஒரு கவிதை ஒன்று எழுதியிருப்பார். என்னுடைய சாலைகளுக்கும் குழி விழுகிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். இது ரெண்டுமே வந்து அப்படியே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒத்தே போகாத அளவுக்கு நல்ல ஒரு கான்ட்ரவர்ஷியலான கவிதை ஒன்று. சிறந்த கவிஞர், அதோட சிறந்த ஹியூமர் சென்ஸ் இருக்கவர்னு சொல்லலாம். அவர் பேசும்போது எத்தனை பேர் சிரிச்சுட்டே இருந்தீங்க? நான் சிரிச்சேன், போய் உட்காந்துட்டேன், கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு, என்னமோ அழுகிறேன்னா எதுவும் பிரச்சனையானலாம் ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு அப்பா எப்படி பேசுவார், அம்மா எப்படி பையன்ட்டு அணுகுவாங்கன்னு சொல்லும் போது அவ்வளோ ஒரு சிரிப்பு, மகிழ்ச்சி. இது எப்படி இருக்கும்னா, அவர்கிட்ட பேசுகிற ஒரு 40 செகண்ட் பேசுகிற அந்த ஃபோன் காலை கட் பண்ணும் போது கூட அந்த உணர்வு நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு பண்பாளர், நகைச்சுவையாளர், சிறந்த மனிதர். அவர் இன்றைய விழாவிற்கு வந்து நமக்கு சிறப்பிச்சமைக்கு ரொம்ப நன்றி. Dhuruvam எல்லாருக்கும் வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த துருவத்தின் வழிகாட்டியாக அமைதியாக இருந்து செல்வம் சார் சொன்ன மாதிரி 70 வயதில் 80ஐ தாண்டி விட்டார். ஆனாலும் இன்னும் இளைஞர் தான் நம்ம வேலாயுதம் ஐயா. எங்களின் வழிகாட்டி, எல்லாத்துக்குமே பர்சனல் லைஃப் எல்லாத்துக்குமே அவர் தான் வழிகாட்டி. இத்தனை பிரபலங்களை கொண்டு வந்து உங்க எல்லாரும் முன்னாடி நிறுத்தியிருக்கோம்னு சொன்னாங்க இல்லையா, அது அத்தனைக்கும் சாத்தியம் ஐயா தான். அவரால் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவருக்கும் மிக்க நன்றி. தன்னுடைய அனுபவங்களை உணர்வுபூர்வமாக அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லி மாணவர்களுக்கு என்ன வேணுன்றதை அவ்வளோ அழகாக எடுத்து சொன்னார். பொதுவாக காக்கி சட்டை அப்படின்னாலே காக்கி சட்டைக்கு போடுற கஞ்சியை தானும் போட்டுக்குவாங்களோன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நக்கல் பண்ணுறது உண்டு. ஆனால் பேச பேச எவ்வளவு இன்ஃபர்மேட்டிவாக பேசினாருன்னு பார்த்தீங்களா? இந்த பாரதியாரோட கோட்ஸ் வருது, திருக்குறள் எத்தனை வருது, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நீங்கள் கேட்க கேட்க ஸ்பான்டனியஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது எதுவுமே கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்வியில் கூட ஒரு திருக்குறள் வந்தது. அவர் மாதிரி இருக்கணும்னு எல்லாருமே ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு எப்பவும் இன்ஃபர்மேட்டிவாக நல்லா அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக இருந்தோம்னா நாடு நல்லாயிருக்கும். ஐயா மிக்க நன்றி. ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்ற வார்த்தையை நான் அவருக்கு சொல்லக்கூடாது. எல்லா வேலையும் பண்ணிட்டு சத்தமே இல்லாமல் அந்த பின்னாடி இன்னும் வேற யாராவது கேள்வி கேட்குறாங்களான்னு கையில் மைக்கோட நின்றுட்டு இருக்காரு இந்த கல்லூரியின் முதல்வர் திரு ஜெயந்த் வேதசாம்.
அவருக்கும் அவரது ஆசிரியர்களுக்கும் அத்தனை மாணவ செல்வங்களுக்கும் நன்றின்ற வார்த்தையை சொல்ல முடியாது. அவரோட புத்தகத்தில் செல்வம் ஐயா சொல்லியிருப்பார், இங்கே ஒரு டெல்லி ஸ்கூலில் அவர் ஃபேஸ் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் அங்கே கேம்பிரிட்ஜ் ஸ்கூலில் தாம் பசங்களை கொண்டு போய் சேர்க்க போனப்போ அனுபவித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணி எழுதியிருப்பார். நீங்கள் எப்படி கேம்பிரிட்ஜில் போய் எப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஃபேஸ் பண்ணீங்களோ அதே அனுபவம் இந்த பள்ளியிலையும் இருக்கும். அந்த முதல்வராலையும் இந்த ஆசிரியர்களாலையும் இங்கே அது கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. சார் சொல்கிறாருன்றதுக்காக இல்லாமல் எல்லாருமே ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்து Dhuruvam முதல் நிகழ்ச்சிக்கு முன்னால் இருந்து என்ன நாங்கள் பண்ணாலும் இவங்க வந்து Jazz School இல் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை நட்சத்திர அசோசியேட்ஸ் எங்கள் குழுமத்தில் ஒர்க் பண்ணுறாங்களான்னு தெரியாது. அந்தளவுக்கு எங்களுக்காக எல்லாத்துக்கும் வந்து நின்றுட்டே இருப்பாங்க. எவ்ரிபடி இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே டீச்சர்ஸ், பேங்க் மேனேஜர்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ், அப்புறம் ஃபிசியோதெரபிஸ்ட், இப்படி தான் எல்லாருமே, பிஸ்னஸ் மேன் எல்லாருமே அவங்க இன்னைக்கு அவங்களோட நாட்களை விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறதெல்லாம் தாண்டி நம்மளோட சிங்கமனரியின் தந்தை அருணகிரி ஐயா வந்திருந்தார், தாமு ஏசாலேருந்து வந்திருக்காங்க. எல்லாருக்குமே சிறப்பு நன்றி. இவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு தன்னோட உழைப்பையும் கொடுத்துக்கிட்டு இந்த மலைச்சாரல், this is not a drizzling, it's a blessing அப்படின்றத எடுத்துக்கிட்டு இந்த ஒரு முயற்சி எல்லாருமே செய்கிறது என்னன்னா துருவத்தோட அந்த ஒன்று இது வரிக்காக மட்டும்தான். இயன்றதை செய்வோம் பிறந்த மண்ணுக்கு. இந்த மண்ணுக்காக எங்களால் முடிஞ்சதை 30 கடந்தவங்க 40 கடந்தவங்க செய்கிறோம். இதை எந்த அளவுக்கு பயன்படுத்தி எடுத்துக்கிட்டு வர்றீங்களோ இனி அடுத்தடுத்து 6, 7, 20, 50ன்னு போகும்போது உங்கள் அத்தனை பேருக்கும் இப்படி ஒரு மேடை காத்துக்கிட்டே இருக்குது. உங்களை பாராட்டுறதுக்கும் உங்களை வரவேற்கிறதுக்கும் நாங்கள் எல்லாரும் ரெடியாக இருக்கோம். எல்லாருக்கும் மிக்க நன்றி. லாஸ்ட் பட் not the லீஸ்ட்னு சொல்கிற மாதிரி Dhuruvam அமைப்பை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகள். உங்கள் யாருக்கும் நான் நன்றி மட்டும் சொன்னால் அது மிகையாகாது. உங்கள் எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Tilespark, Tilespark interiors, Nakshatra builders எல்லாருக்கும் நன்றி, மிக்க நன்றி.